பிரவின் இன்ஜினியரிங் 1985 முதல் IBR அங்கீகாரம் பெற்றது. கொதிகலன் நிறுவல் மற்றும் பராமரிப்பில் நம்பிக்கை கொண்டது. வெப்ப திரவ எண்ணெய் ஹீட்டர்கள், நீராவி கொதிகலன்கள், பம்புகள் மற்றும் மின் பலகைகளை பராமரிப்பதற்காக அனுபவம் வாய்ந்த கொதிகலன் மெக்கானிக்குகளை நாங்கள் பணியமர்த்துகிறோம். வெல்டிங் அறிவும் தொழில்துறை அனுபவமும் கொண்ட டர்னர் லேத் ஆபரேட்டர்கள் எங்களுக்கு தேவை. IBR இந்திய பாய்லர் விதிமுறைகள் சான்றளிக்கப்பட்ட TIG tungsten insert gas welding மற்றும் கொதிகலன்கள் மற்றும் பிரஷர் பாகங்களில் நிரூபிக்கப்பட்ட அனுபவம் உள்ள ஆர்க் வெல்டர்கள் மற்றும் ஃபிட்டர்கள் விண்ணப்பிக்க வரவேற்கப்படுகிறார்கள். தொழில்துறை அல்லது பொறியியல் சந்தைப்படுத்தலில் வலுவான அனுபவமுள்ள சந்தைப்படுத்தல் நிர்வாகிகளை நாங்கள் தேடுகிறோம். கொதிகலன் அமைத்தல் மற்றும் பராமரிப்பு திட்டங்களை நிர்வகிப்பதில் அனுபவம் வாய்ந்த தள மேற்பார்வையாளர்கள் தேவை. பிரவின் இன்ஜினியரிங்கில் சேருங்கள், இப்போதே விண்ணப்பிக்கவும். 96550096645 என்ற எண்ணை அழைக்கவும் அல்லது மின்னஞ்சல் அனுப்பவும். prawinengineering@gmail.com. திருப்பூர், தமிழ்நாடு.